நான் Jackiesekar, கதைப்போம் வா சேனலுக்காக. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து மதுரையில் ஒரு கொலை. அது முதல்ல தீ விபத்தாக இருந்தது, அதன் பிறகு வந்து அது கொலையாக மாறியது. அது என்ன அப்படின்றதும், அது மட்டும் கிடையாது, இந்த செய்தி மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றதான் இந்த எபிசோடில் பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நியூஸ். சில நேரத்தில் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். அப்படியான ஒரு சம்பவம் தான் மதுரையில் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி நடந்த சம்பவம். கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி மதுரையில் LIC கிளையில், அதாவது மதுரையில் மேலப்பெருமாள் மேஸ்திரி வீதியில் இருக்கிற LIC அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்படுது. அதில் ராமுன்றவரை மட்டும் வந்து காப்பாற்றுறாங்க. ரெண்டாவது மாடியில் தீ விபத்தில் அந்த அலுவலகத்தில் வேலை செஞ்ச கல்யாணி நம்பி என்ற ஒரு பெண்மணி வந்து இறந்து போகிறாங்க, சடலமாக மீட்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, மதுரை LIC அலுவலகத்தில் ரெண்டாவது மாடியில் சடலமாக மீட்கப்பட்ட கல்யாணி நம்பி முதல்ல அது விபத்தாகத்தான் போலீஸார் பார்த்தாங்க. ஆனால் இப்போ அது வந்து கொலை வழக்காக மாற்றப்பட்டிருக்கு. காரணம் என்னென்னா, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து திருநெல்வேலியிலேருந்து இந்த மதுரை பிரான்ச்சுக்கு வந்து கல்யாணி நம்பி வந்து மாற்றலாகி வந்திருக்காங்க. ஒரு 55 வயது அவங்க. ஸோ முதுநிலை மேலாளர். ஓகே, அதுக்கு கீழே உதவி நிர்வாக அதிகாரி ராமுன்ற ஒரு வேலை செய்கிறார். இந்த 1.5 வருஷத்தில் வந்து நிறைய நிதி முறைகேடுகள் வந்து அலுவலகத்தில் நடந்திருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ராம கூட்டு கேட்கும்போது அவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் வந்திருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த ராம் என்ன பண்ணுறாரு, நிர்வாக உதவி அலுவலகத்தில் அலுவலராக இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கோப்புகளை வந்து பெட்ரோல் ஊற்றி எரிக்கிறார். இதை தடுக்க போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மேலேயும் ஊற்றி அவர் எரிச்சிருக்கார். இதில் எப்படி வந்து போலீஸ் அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, கல்யாணி நம்பியோடைய பையன் நாராயண நம்பி வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, போலீஸை கூப்பிடுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான், அதுக்குள்ளே வந்து ஃபோன் கட் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராம் இருக்கார் இல்லையா, இந்த ராமுக்கும் தீக்காயம் இருக்குது. ஸோ இவரை மீட்கும்போது செகண்ட் ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி வந்து கல்யாணி நம்பி வந்து இருக்கிறாங்கன்ற தகவலை அவர் தெரிவிக்கவே இல்லை. இதை ஏன்னா மீட்கிறதுக்கு போகிறாங்களா, பொதுமக்கள் மீட்க போன 2 இளைஞர்கள் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. மேலே ஒருத்தவங்க வந்து இருக்கிறாங்க ரூம்லன்றதை சொல்லவே இல்லை அவர் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவிலாம் வந்து ஃபுட்டேஜெலாம் வச்சு ஆராயும் போது அப்போ வந்து அந்த அலுவலக அறையில் இவரும் இருந்திருக்காரு அப்படின்றது புலனாகுது. ஸோ இப்போ வந்து அவரை வந்து அதாவது என்ன சொல்ற விசாரணை வளையத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. விஷயம் என்னென்னா, அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சதும் இவரை வந்து அந்த கோப்புகளை எரிக்க போகும்போது அவங்க தடுத்திருக்காங்க. அவங்க மேலேயே இவர் வந்து பெட்ரோலை ஊற்றிருக்காரு. ஊற்றி அவங்க எரியும் போதே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை எரிக்கும் போதே இவருடைய கால்லையும் கொஞ்சம் பெட்ரோல் பட்டு இவர் காலும் பற்றிக்கிச்சு. ஸோ இவர் காலும் பற்றிக்கும் போது வெளியிலேருந்து வந்தவங்க காப்பாற்ற வந்தவங்க கிட்ட மேலே இருக்கிறவங்களை சொல்லாமல் இவர் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரளமாக கல்யாணி நம்பி மீட்கப்படுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு நேர்மையாக வேலை செய்த ஒரு பெண்மணிக்கு இது இது நடக்குமா? இதில் இதுக்கு பின்னாடி என்ன கதை வேணுமானாலும் இருக்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு செய்திக்கு ஒரு கோணம், இந்த கோணத்தை பொதுமக்களுக்கு போலீஸ் தரப்புல இருந்து ஒரு செய்தி வருது. இந்த செய்தியில் அது என்னவாக ஒரு நாள் இருந்துட்டு போகட்டும். ஓகே. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா என்னென்னா, கல்யாணி நம்பியோடைய மகன், நான் கூட வந்து நாராயணன் நம்பின்னு சொல்லிட்டேன், அவர் வந்து பேர் வந்து லட்சுமி நாராயணன். அவருக்கு தான் வந்து அவங்க இந்த வாக்குவாதம் நடக்கும்போதே ஃபோன் பண்ணியிருக்காங்க, போலீஸை கூப்பிடுன்றதுக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ அவர் கொடுத்த புகாரின் பேரிலும் சிசிடிவி ஃபுட்டேஜ், காப்பாற்ற வந்தவங்க இவங்கெல்லாம் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக அவரை வந்து தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய ராம வந்து விசாரணை வளையத்துக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் விஷயம். நண்பர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு மோசமான, ஒரு நேர்மையாக பணிபுரிஞ்ச ஒரு பெண்மணி வந்து இன்றைக்கி உயிரோடு இல்லை. ஓகே, இதுக்கு வந்து பின்னாடி என்ன கதைகள் வேணாலும் இருந்துட்டு போகட்டும், என்ன வேணாலும் கான்ஸ்பிரசி தியரி வந்து இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஒரே விஷயம்தான், இதில் லட்சுமி நாராயணன் வந்து ஒரு புகார் கொடுக்குறாருல, எங்கள் அம்மா வந்து பதட்டமாக ஃபோன் பண்ணி போலீஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர் வந்து அலுவலக விஷயத்தை வந்து குடும்பத்தினரோட நம்ம நிறைய பகிர்ந்துக்கிறதே கிடையாது. இப்போ பொதுவாக வந்து ஒரு அலுவலகத்தில் கணவனோ மனைவியோ யார் வேலைக்கு போனாலும் அந்த அலுவலகத்தில் இருக்கிற நபர்கள், அவங்களுடைய வேலை, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க அதை பற்றின விஷயங்களை வந்து புது அலுவலகம் போனாலும் சரி, பழைய அலுவலகங்களே பழகிட்டு இருந்தாலும், புதுசாக ஒருவர் வந்து அந்த அலுவலகத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாலும் அவர் யார், அவருடைய பின்புலம் என்ன, ஐ மீன் நாம் கேட்க வர்றது என்னென்னா, அவர் நேர்மையானவரா, ஏதாவது கோக்குமாக்கான ஆளா, இல்லை வந்து ரொம்ப வந்து வேலை செய்யாமல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டு வைக்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இதே விஷயத்தை வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் ஒன்று போயிட்டுருக்கு அப்படிலாம் சொல்லும்பொழுது இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பையன் வந்து உடனே போய் கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஆக்சுவலாக உண்மையிலே வந்து அது தீ விபத்தாக மாறி இருக்க வேண்டியது தான். ஏன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது தீ விபத்து நடந்துச்சு, அதில் அவங்க எரிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கும். நல்ல வேளை அவங்க வந்து ஃபோன் பண்ணு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் வந்து சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. ஓகேவா? ஸோ இதுலேயும் சரிதான், இதுலேயும் நீங்கள் தப்பிச்சிடலாம் முடியாது. அது வந்து பிரேத பரிசோதனைக்கு போகும்போது அது பெட்ரோல் எரிஞ்சுதா, எப்படி எரிஞ்சுது, மின்கசிவு ஏற்பட்டதான்னு நிறைய இன்வெஸ்டிகேஷன் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் விஷயம் என்னன்னா, நீங்கள் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை குடும்பத்தினரோடு நீங்கள் பகிர்ந்துக்கணும். இல்லைன்னா மிக நம்பிக்கையான ஒரு ஆள் ஒருத்தர் இருப்பார்ல உங்களுக்கு வாழ்க்கையில், நண்பனாகவோ தோழியாகவோ இருப்பாங்களே, அவங்கக்கிட்டையாவது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கணும். இப்படி ஒரு ஆஃபீஸ், இந்த இடத்துக்கு போகிறேன், இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது, இதில் இந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் இருக்குது, எனக்கும் அவனுக்குலாம் பயங்கர டஃப் வார் போயிட்டுருக்கு, அவன் ஒரு ஃபைலை முடிச்சு அனுப்ப சொன்னால் அனுப்பவே மாட்டான், அவன் வந்து கான்ட்ராக்டர்கிட்ட லஞ்சம் வாங்குறான், இல்லை எதிர்பார்க்குறான், அதனாலே எனக்கு கெட்ட பேர், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் போகிற போக்கில் இல்லாமல் நீங்கள் அங்கே இருக்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லும்போது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வருதுன்னா உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கிறது அது ஏதுவாக இருக்கும் அப்படின்றதான் நான் இங்கே சொல்ல வர விஷயம். நான் என்னை பொறுத்தவரையிலையும் கல்யாணி நம்பியினுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நம்பிக்கை உள்ள நபர்களோடு நீங்கள் வந்து பகிர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்றதையும் இந்த வீடியோ மூலமாகவும் இந்த செய்தி மூலமாகவும் உங்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். That's all. So உண்மையிலே இந்த செய்தியை படிக்கும்போது தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்கு அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கும் போவாங்க போல இருக்குன்ற மாதிரி ஆன ஒரு விஷயமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னுடன் எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி கூறிய விருது Jackiesekar. பாய்.
Yeah.